ஒரு குட்டி குரங்கு சாலை வழியாக குதித்து குதித்து போய்க் கொண்டிருந்தது. அப்போ அது வாலில் ஒரு முள் குத்திடுச்சு. ரொம்ப வலிச்சுதான். பாவம், அதால வலி தாங்க முடியல. என்ன செய்வது, எப்படி முள்ளை எடுப்பது என்று தெரியல. சுத்தும் முத்தும் பார்த்தது. அங்கே ரோட்டோரம் ஒரு அம்பட்டன் ஒருவருக்கு முடி வெட்டி கொண்டிருந்தான். அவன் கையில் கத்தியை பார்த்ததும் குரங்குக்கு ரொம்ப சந்தோஷமாகிவிட்டது. நேரே அவனிடம் போய், என் வாலில் முள் குத்திவிட்டது, எடுத்துவிடு என்றது. அவன் பயந்து போய், ஐயோ என்னால் முடியாது, அதை ஒரு டாக்டர் தான் செய்வார் என்றான். ஏய், நீயும் தானே கத்தி வச்சிருக்க, நீயே எடு என்று மிரட்டியது அந்த குரங்கு. அவனும் பயந்து கொண்டே அதன் வாலை பிடித்து முள்ளை எடுக்க பார்த்தான். குரங்கு ஓரிடத்தில் நிற்காமல் ஆடிக்கொண்டே இருந்ததால் முள்ளை எடுக்க முடியவில்லை அவனால். அதனால் அவன் சொன்னான், இதோ பார் குரங்கே, இப்படி நீ ஆட்டினால் முள் வராது, உன் வால்தான் வெட்டுப்படும். எனவே கொஞ்சம் வாலை ஆட்டாமல் இரு என்றானாம். அதுவும் சரி என்று சொன்னதே தவிர அவன் முள்ளை எடுக்கும்போது சட்டென்று வாலை ஆட்டிவிட்டது. அவ்வளவுதான், கூரான கத்திப்பட்டு துளி வால் வெட்டுப்பட்டு போச்சு. அவ்வளவுதான். ரத்தத்தை பார்த்து பயந்து போன குரங்கு ஒரே அடியாக கூப்பாடு போட்டது. இவன் என் வாலை வெட்டிட்டான், இவன் என் வாலை வெட்டிட்டான் என்று. என்னடா இது, வம்பாய் போச்சு, யார் மூஞ்சில் முழித்தோமோ என்று தன்னையே நொந்து கொண்டு குரங்கை சமாதானப்படுத்த பார்த்தான் அவன். ஏய் குரங்கே, கத்தாத, ஏதோ தவறு நடந்து போச்சு, இப்போ என்ன செய்யலாம் என்று கேட்டான். கோபமாயிருந்த குரங்கு, நீ ஒன்னும் எனக்கு முள்ளை எடுக்க வேண்டாம், உன் கத்திய கொடு, நானே எடுத்துக்கிறேன் என்றது. அதற்கு அவன், இல்லை, நான் முள்ளை எடுத்து விட்டேன், கொஞ்ச நேரம் வலிக்கும், பிறகு சரியாகிவிடும், வேண்டுமானால் ஒரு கட்டு போட்டு விடவா என்று கேட்டானாம். கொஞ்சம் கோபம் குறைந்த குரங்கு வாலில் கட்டு போட ஒப்புக்கொண்டது. ஆனாலும் அது குரங்காச்சே, பிடிவாதமாய் கத்தி வேண்டும் என்று கேட்டது. இவனும் சரி, போய் தொலையட்டும் என்று ஒரு பழைய கத்தியை அதுகிட்டே தந்தான். குரங்கும் கத்தியை எடுத்துக்கொண்டு மேலும் நடந்து போச்சு. கத்தியை கையில் வைத்திருக்கொண்டிருந்தால் சும்மா இருக்குமா கை? மேலும் அது குரங்கு வேற. எனவே கையில் கத்தியை பிடித்துக்கொண்டு சுழற்றியபடி போச்சாம். கொஞ்ச தூரத்தில் ஒரு கிழவி கூடை முடைந்து கொண்டிருந்தாள். அவள் கஷ்டப்பட்டு கூடை முடைவதை பார்த்த குரங்கு, பாட்டி பாட்டி, இப்படி வெறும் கையில் கூடை பின்னுறியே, இந்தா இந்த கத்தியை வைத்துக்கொண்டு பின்னு என்றதாம். பாட்டிக்கு அந்த உதவி தேவை என்றாலும் இது குரங்காச்சே, இதன் மனசு எப்பவும் குரங்கு. அதை பார்த்த குரங்கு, தயங்காதை பாட்டி, இந்தா என்றது. அந்த பாட்டியும் சரி என்று வாங்கிக் கொண்டாள். ஒரு ரெண்டு சுத்து கூடை முடைந்திருக்க மாட்டாள், பழசான அந்த கத்தி உடைந்து விட்டது. அவ்வளவுதான். இதை பார்த்து கொண்டே இருந்த குரங்குக்கு ரொம்ப கோபம் வந்துவிட்டது. நீ பாவம் என்று நான் கத்தி கொடுத்தால் அதை உடைத்து விட்டாயா என்று சத்தம் போட்டது. பயந்து போன பாட்டி, வேண்டுமானால் கத்திக்கு பதிலாக இந்த குட்டி கூடையை நீயே வைத்துக்கோ என்று சொன்னாள்.
சரி என்று சொல்லி பாட்டியிடமிருந்து அந்த கூடையை பிடுங்கிக் கொண்டு வந்துவிட்டது குரங்கு. கொஞ்ச தூரம் அந்த அரைகுறையாக முடையப்பட்ட கூடையுடன் நடந்தது அந்த குரங்கு. அங்கு ஒருத்தன் மாம்பழம் வித்துக் கொண்டிருந்தான். அவனிடம் கூடை இல்லாததால் கை வைத்து பிடித்துக்கொண்டு மாம்பழங்களை கீழே விட்டுக் கொண்டிருந்தான். இதை பார்த்த குரங்கு அவனிடம் போய், ஏம்பா உனக்கு கூடை வேண்டுமா என்று கேட்டது. அவன் எங்கே இந்த குரங்கு எல்லா பழங்களையும் துவம்சம் செய்து விடுமோ என்று பயந்து ஆமாம் வேண்டும் என்று சொன்னான். இந்தா இதை எடுத்துக்கோ, உன் பழங்களை இதில் வைத்து தூக்கிக் கொண்டு போய் உன் வியாபாரத்தை கவனி என்று அன்பாக சொன்னது. அவனும் சரி என்று வாங்கி அதில் பழங்களை அடுக்கி தூக்கினார் பாரு, கூடை பிஞ்சு எல்லா பழங்களும் கொட்டிப்போச்சு. கோபம் வந்துவிட்டது குரங்குக்கு. நல்லதுக்கே காலமில்லை, நீ பாவம் என்று நான் நினைத்தால் என்ன செய்து வைத்திருக்கே என்று சத்தம் போட்டது. பயந்து போன அந்த ஆள், பொதுவாய் நீ நல்லவன், உன்னை பார்த்தால் நல்ல பசியாக இருப்பது போல இருக்கு, அதுதான் உனக்கு கோபம் வருகிறது. எனவே உன் கூடைக்கு பதிலாக இரண்டு மாம்பழம் தரேன், வாங்கிக்கொள், அதை சாப்பிட்டு பசியாறு என்று அன்பாக சொன்னான். குரங்குக்கும் அப்போதுதான் நினைவில் வந்தது, காலையிலிருந்து தான் எதுவுமே சாப்பிடாதது. எனவே அவன் தந்த இரண்டு மாம்பழங்களை வாங்கிக் கொண்டு நடையை கட்டியது. அது குட்டி குரங்கானதால் ஒரு மாம்பழம் சாப்பிட்டதுமே அதுக்கு தொப்பை ரொம்பி போச்சு. எனவே அப்படியே கொஞ்ச நேரம் தூங்கிவிட்டது. கண்ணு திறந்து பார்த்தால் சாயங்காலம் ஆகி போச்சு. மீண்டும் தன் நடையை தொடர்ந்தது. கொஞ்ச தூரம் போனதுமே ஏதோ சூப்பர் வாசனை காத்தில் வந்தது. அந்த வாசனையை பிடித்துக்கொண்டே மேலும் நடந்தது அந்த குரங்கு. பார்த்தால் ஒரு பெட்டிக்கடை போல ஒரு ரோட்டோர கடையில் ஒருத்தன் தோசை வார்த்து கொண்டிருந்தான். அவனிடம் இந்த குரங்கு போய் நின்று கொண்டது. ஏய் ஏய், எனக்கு ஒரு தோசை தரியா என்று கேட்டது. நிமிர்ந்து பார்த்த அவன் சரி பாவம் என்று ஒரு தோசை தந்தான். அதை தின்ற குரங்கு இன்னும் கேட்டது. அதற்கு அவன், ஏதோ பாவம் என்று ஒரு தோசை தந்தால் இன்னும் கேட்கிறாயே, போ போ என்று விரட்டினான். அதற்கு குரங்கு சொன்னது, உன் தோசை ரொம்ப நல்லா இருக்கு, அதுதான் கேட்டேன். நீ சும்மா தர வேண்டாம், இந்த பழத்தை வைத்துக்கொண்டு இரண்டு தோசை கொடு என்று கேட்டது. அவனுக்கு பாவமாய் போச்சு. பாவம், குட்டி குரங்கு வழி தெரியாமல் தனியாய் மாட்டிக்கொண்டு விட்டது போல இருக்கு, அதுக்கு பசிக்கிறது என்று அதன் மேல் இரக்கம் கொண்டு, எனக்கு பழமெல்லாம் வேண்டாம், ஆனால் இன்னும் இரண்டு தான் தருவேன், அப்புறமும் நீ எனக்கு தொல்லை தரக்கூடாது, சரியா என்று கேட்டான். அதற்கு ஒப்புக்கொண்ட குரங்கு இரண்டு தோசை வாங்கிக் கொண்டு பழத்தை வைத்துவிட்டே புறப்பட்டது. அதன் நாணயத்தை எண்ணி வியந்தான் கடைக்காரன். மீண்டும் ஒரு தோசை சாப்பிட்டதும் அந்த குட்டி குரங்குக்கு தொப்பை ரொம்பி போச்சு. எனவே பாக்கி ஒரு தோசையை எடுத்துக்கொண்டு நடந்தது. கொஞ்ச தூரத்தில் ஒருத்தன் ஒரு டமாரம் வாசித்துக் கொண்டிருந்தான். அது இந்த குரங்குக்கு ரொம்ப பிடித்து போகவே அவன் நெருங்கியது. அது அவனிடம் போய் நின்று கொண்டு அவன் வாசிப்பதை பார்த்தது. அவன் குரங்கை பார்த்து பயந்து ஓட்டம் எடுத்தான். இதுவும் தொடர்ந்து ஓடியது.
அவன் ஓடிய களைப்பில் சற்று நின்றான். இது அவன் முன்னாடி போய் குதித்தது. அவன், என்ன வேண்டும் உனக்கு? நான் என் சாப்பாட்டுக்காக வாசிக்கிறேன், நீ வந்து கெடுத்து விட்டியே என்றான். உடனே இது, உனக்கு சாப்பாடுதானே வேணும், இந்தா தோசை என்று கொடுத்தது. அவனுக்கு ஆச்சரியமாய் போச்சு. என்னடா இது, குரங்கு நமக்கு தருகிறதே என்று. ஏதா இருந்தாலும் இப்போ ரொம்ப பசி அவனுக்கு. எனவே குரங்கு தந்த தோசையை வாங்கி சாப்பிட்டான். பார்த்து கொண்டே நின்றிருந்த குரங்கு அவன் சாப்பிட்டதும், ஏன் என் தோசையை சாப்பிட்டாய் என்று கேட்டது. அவனுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் முழிச்சான். உடனே இந்த குரங்கு அந்த தோசைக்கு பதிலாக இந்த டமாரத்தை கொடு என்று பிடுங்கிக் கொண்டு ஓடிவிட்டது. டமாரத்தை எடுத்துக்கொண்டு போய் ஒரு மரத்தின் மீது உட்கார்ந்து கொண்டது. காலையிலிருந்து நடந்ததை இப்படி பாட்டாய் பாடியது.
வாலு போச்சு கத்தி வந்தது டும் டும், கத்தி போச்சு கூட வந்தது டும் டும், கூட போச்சு மாம்பழம், மாம்பழம் போச்சு தோசைடும், தோசை போச்சு டமாரம் டும் டும் டும். வாலு போச்சு கத்தி வந்தது டும் டும், கத்தி போச்சு கூட வந்தது டும் டும், கூட போச்சு மாம்பழம், மாம்பழம் போச்சு தோசைடும், தோசை போச்சு டமாரம் டும் டும்.
டும் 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 என்று அடித்து டம்பட்டத்தை கிழித்து போட்டுவிட்டு காட்டுக்கு ஓடிப்போச்சாம்.